வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
K M D K Salem கிழக்கு மாவட்ட ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் டி கே எஸ் ரமேஷ் தலைமையில் பல்வேறு பகுதிகளில் நிர்வாகிகளுடன் நடைபெற்றது. கோவை வடக்கு மாநகர் மாவட்டம் சின்னவேடம்பட்டி பகுதி பனிரெண்டாவது வார்டில் செயல்படுத்த இருக்கும் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் பகுதி சம்பந்தமான கோரிக்கை மனு மாநகராட்சி ஆணையாளரிடம் மாவட்ட செயலாளர் ரமேஷ் தலைமையில் வழங்கப்பட்டது. K M D K மாநில இளைஞரணி செயலாளர் அவர்கள் தனது பிறந்த நாளை முன்னிட்டு ஈரோடு மாநகராட்சி அலுவலகம், மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனை, ரயில் நிலையம் பகுதியில் சுமார் முதியோர்களுக்கு இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி அவர்கள் உணவு வழங்கினார். சோனி நிறுவனமும் ஹோண்டா நிறுவனமும் இணைந்து வடிவமைத்துள்ள அஃபீலா மின்சார கார் அறிமுகம். அமெரிக்காவில் செவிலியர் ஒருவர் நோய்களுக்கு வலி நிவாரண மருந்துக்கு பதிலாக குழாய் தண்ணீரை ஊசி மூலம் செலுத்தியதில் பத்து பேர் உயிரிழப்பு என தகவல். மாலத்தீவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான பனிப்போர் காரணமாக பெரும் வர்த்தக ரீதியான இழப்பை மாலத்தீவு சந்தித்து வருகிறது. சுற்றுலா பயணிகளை இழந்து பல நூறு கோடிகள் வரை இழப்பு. தமிழக அரசு அழைத்து பேசும் வரை போராட்டத்தை கைவிடப் போவதில்லை. நாற்பது சதவீதத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். படிப்படியாக எண்ணிக்கை அதிகரிக்கும் ஏ ஐ டி யு சி அறிவிப்பு. கிரிக்கெட் வீரர் முகமது ஷமி தமிழ்நாட்டைச் சேர்ந்த செஸ் கிராண்ட் மாஸ்டர் வைஷாலிக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் அர்ஜுன விருதினை வழங்கினார். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் தொலைபேசி உரையாடல் பதிவுகளை ஆய்வு செய்ய ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி தமிழகம் வருகிறது குஜராத் தடயவியல் பல்கலைக்கழக வல்லுநர் குழு. பத்தொன்பது டவர்களில் பதிவான அறுபது செல்போன்கள் எண்களின் உரையாடல்களை பதிவுகளை ஆய்வு செய்ய ஏற்பாடு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.